அது நிறுத்தி விடுகிறது. பிரிட்னி என்ன விரும்புகிறாள் என கண்டுபிடிப்போம்.
நான் முடிச்சிட்டேன். எனக்கு ஒரு காக்டெயில் வேண்டும். ஒரு அழகான சுவையான காக்டெயில் வேண்டும். உம் பாட்டி,
நான் இங்கே இருக்கிறேன். நான் இறுதியாக ஒரு பரங்கிக்காய் எடுக்கப் போகிறேன். எனக்கு ஏன் எதை செய்வது என்பதற்கான ஐடியா வருகிறது. என் பேரனுக்கான மிக ஆரோக்கியமான காக்டெயிலாக இருக்கும். அவள் அவசியம் வைட்டமின் விரும்புவாள். ஆகையால் நான் ஒரு காய்கறி காக்டெயிலும் பரங்கிக்காயும் செய்யவிருக்கிறேன். மிக்சர் எடுக்கும் நேரம். நானது அதனை கலந்து வருகிறேன். ஓ, இது வேலை செய்தது. ஆனால் கொஞ்சம் விசித்திரமாக உள்ளது.
ஓ பிராண்டன், நன்றி. சரி.
அங்கே பாருங்கள், உன் மூக்கு காண்டிகள்.
நன்றி குட்டி. நான் எங்கிருந்தேன்? நமக்கு சில ஸ்ட்ராஸ் வேண்டும். அதை பிரிட்டனிக்கு பரிமாறலாம்.
ஆமுவ மெல்லிய மனம். பாட்டி, சரி, அடுத்ததுக்கு செய்வோம்.
நீங்கள் நின்று கொள்ளுங்கள்.
நான் ஒரு அருமையான காக்டெயில் செய்வேன். அனைத்து பொருட்களையும் ஒரு கலக்கியில் சேர்த்து மார்மலேடு பீர்ஸ் பாண்டா. இது ருசியாக இருக்கு. நீங்க தயாரா? நாமெல்லாம் கலக்கணும். இல்லை இல்லை.
மற்றும் மைக்கிற்கு நேரம்.
பர்பேரி வானவில் நிறங்கள் பார்க்கவும். அதை கண்ணாடி ஒன்றில் ஊற்றிக்கொள்க மற்றும் சில பர்பேரிக்கான நேரம். ஓ, இது சரியாக வேலை செய்யவில்லை. நான் என் கைகளால் செய்யலாம். மலர் அலங்கரிக்க நான் சில ஸ்ட்ராபெரி சீரப்பையும் நட்ஸ் பச்சை கண்டியையும் பயன்படுத்துகிறேன். அவை மிகவும் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கின்றன. நான் முடித்து விட்டேன்.
இப்போது சமையல் செய்ய என்னுடைய வரிசை. இந்த நிறமுற்றுள்ள குப்பையை எல்லாம் அகற்ற வேண்டும். எனது சொந்தமான பொருட்களை வைத்துக் கொள்கிறேன். நான் என் தனிப்பட்ட மார்க்க குடிநீர் தயாரிப்பேன். எனக்கு என் மருந்துகள் மட்டுமே தேவையாகும். இறுதியில் வேதியியல் எல்லாவற்றுக்கும் தீர்வாகும். சரியான குடிநீருக்கு எனக்கு பை வை ஆய் பொருட்கள் மட்டுமே தேவை. பிரிட்னை இது போன்ற எதையாவது முயற்சித்ததில்லை.
எல்லாற்றையும் என்னோட ஓடில் ஊற்றுகிறேன்.
ஓ, புதன்கிழமை. நீங்கள் ஒரு சிறந்த அறிவியலாளர்.
என்னை கவனச்சிதறலாக செயல்படுத்தாதே. குறைந்த நேரமே இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு கண்ணாடி நிரப்பிவிட்டேன். இரகசிய பொருளை தயாரிக்க வேண்டும். எல்லாவற்றையும் கலக்கி. ஓப்ஸ், அது ஒரு மோசமான யோசனை என்று தோன்றுகிறது. ஆனால் அது சரிதான். நான் இன்னும் உயிரோடே இருக்கிறேன். ரகசிய கூரை சேர்க்கிறாயா? அருமை. பிரிட்டனி, நீ எடுத்து பாரு.
உதவுங்கள், எனக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும்.
கீழே விழும் காக்டெயில்கள் ஸ்லோ.
சூப்பர்! நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ, பூகையும் இருக்கிறது. மன்னிக்கவும் அக்கா, ஒரே துஸ்வப்னம். புதன், அது மிகவும் அதிகம். என்ன? ஆயிடுச்சுவும் பாட்டி, இது மிகவும் மோசமானது. இப்போது இதை பரிசோதிக்க வேண்டும். இது மிகவும் உவகை அளிக்கிறது போல தெரிகிறது. பெரியது மற்றும் வண்ணத்துடன். எனக்கு இதை மிகவும் பிடிச்சு. இதுதான் வெற்றியாளர் என்று நிச்சயமாக சொல்ல முடியுமா? ஓ, நான் வென்றேன். நன்றி சிறிய சகோதரி. இந்த முறையில் நான் சுவாரஸ்யமானதாக ஒன்றை நினைத்தேன். எனக்கு உருளைகள் வேண்டும். நீ அதை செய்வாயா?
சரி, அவன் ஆகலாம்.
ஆமா, நான் நினைக்கிறேன் அனைவரும் தயார். நான் எங்கு தொடங்க வேண்டும்?
ஐ, நான் முதலில் செய்வேன்.
பேசலாமா?
ஸ்டேட் நோரி.
இப்போது கொஞ்சம் அரிசி. நாங்கள் இதை நோரியில் வைத்து என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள். அதில் சில விளைவுகளை கூட சேர்க்கலாம். ஓ, அதில் என்ன இருக்கிறது? ஹோம், எனக்கு மீன் தேவைக்கு. இது பச்சையாக இருக்கிறது, மிகவும் கேவலமாக. அவகாடோவும் மாங்காயும் சேர்க்கலாமா? ஹா ஹா, பாருங்கள், இது மிகவும் சுவையாக இருக்கும். இது என் யுக்தி பாட்டி. இது வேலை செய்தது. நான் எல்லாவற்றையும் உருட்டுகிறேன். இது அழகாக நிஜமாக இல்லை. மேலும் இது அதிவேகமாக சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். அற்புதம். இப்போது எனக்கு சிறிது கிரீம் வேண்டும். கொஞ்சம் மஞ்சளா மற்றும் வெள்ளை. இது ருசிகரமாகவும் இனிக்கவும் இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ராபெரி சிரப் மற்றும் முடிந்துவிட்டது.
இது பயங்கரமாக இருக்கிறது. ரோல்களை சரியாக எப்படி சமைப்பதை உங்களுக்கு காட்டுகிறேன். வியப்பில்லை, இதில் எதுவும் கடினமில்லை. நமக்கு அரிசி தேவை. அதை உருண்டைகளாகச் செய்யுங்கள். அடுத்தது, எதிர்காலத்திலிருந்து ஒரு காட்சி எனக்கு வந்துவிட்டது. நான் என் நினைவுப்படி அதை செய்வேன். இங்கு சில மண்டைகள் நொறியில் செய்தவை. நம்ப முடியாது. அடுத்ததை காராய் கேவியரை போடுகிறது. அவன் சீஸ் சேர்க்கப்பட வேண்டியுள்ளது. நான் ஒரு அழகான சிலந்தி வலை வடிவத்தை வரைந்து காட்ட முடியுமா?
தாரிணி, சிவப்பு மிளகாய்.
வைத்தியம் சென்றுவோம். இதோ என் சிறிய பாத்திரம்.
அற்புதம். ரோல்கள் அங்கே வைத்து வாசபியை சேர்க்கிறேன். முடிந்தது.
ஓ ஓ என் தேவா, உங்கள் கிண்ணங்கள் மிக ருசியானவை. நான் என்ன செய்ய வேண்டும்? அதனை நான் விரைவாக செய்ய வேண்டும்.
ஆம், எப்படி?
முக்கியமானவை ஆரஞ்சு அரிசி, மீன், சில வெள்ளரிக்காய்கள் மற்றும் சில சீஸ். ஆம், அதுவே சரியானதாக தோன்றுகிறது. சரி, எல்லாவற்றையும் உருவாக்குகிறேன். என் சமையல் குறிப்பை கொஞ்சம் தாமதமாக காட்டுவேன். ஓ ஓ, அதுவும் நல்லாதான் தோணல.
ஓ மனிதரே, சரி, தலை கவனமாக இரு.
சரி, மேத்தத்தில் வருகிறேன், பார்க்கலாம்.
யார் கெட்ட பிங்கோ?
சரி, ஆகவே நான் வயதானவன்.
ஒன்று, இரண்டு.
என்னுடைய பணம் எங்க? நாம் ஒரு ரோல் செய்யலாம் மற்றும் ஒரு சரி.
நாங்கள் அவற்றை வடிவமைப்போம். நாங்கள் அவற்றை அழைப்போம்.
அரிசி மலிவு.
அது
குவீனியும் ரொம்ப அழகா இருக்கிறாள்.
தெற்கு சச்.
சிறிது எடுத்து வெந்நீப்பின் மேல் வெளியாய் அதை
விக்ஸின் ஷாட்டை முடிக்கவும்.
நான் சேவையில் சேர ஆசைப்படவில்லை.
பிரிட்னிக்கு பரிமாறுங்கள். அனைவருக்கும் பிடிச்சதா? பிரிட்னிக்கு பிடிச்சதே.
நான் நம்புகிறேன்.
ஆஹா, எத்தனை ரோல்ஸ்! ஆஹா, இது முதல் முறை நான் ஒரு பிங்க் ரோல் பார்க்கிறேன்.
இது கடினம்.
நான் இதை முயற்சிக்க வேண்டும். அம்மா, எல்லாமே குலைந்து போயிற்று. இப்போ என் கைகள் அழுக்காகிவிட்டது. பாட்டி, அதுதான் நான் எதிர்பார்க்கவில்லை. இப்போ இதை புகட்டி பார்ப்போம். அசம்பாவிதம். இது மிகவும் பிரகாசமாக தெரிகிறது. மேலும் மேலே இருக்கும் கிரீம் இனிப்பாக இருக்கிறது. இதை பிங்க் சாஸில் மூழ்க வைத்து சுவையை சரிபார்ப்போம். அதை விடுங்க, நீங்கள் நல்லா செய்கிறீர்கள். பற்கள் பற்றி என்ன? இது சாதம்தான். இது சலிப்பு. எனக்கு இது பிடிக்கவில்லை. எனக்கு இதை சற்று மாற்றி ருசிக்க விரும்புகிறேன். அதை அப்பா, அவன் நமக்கு வந்து கொண்டிருக்கிறான்.
மீண்டும்.
நான் நம்ப முடியவில்லை. நான் அனைவரையும் மீண்டும் வென்றுவிட்டேன். இந்த முறை குழந்தை எந்த உணவை விரும்புகிறது என வியக்கிறேன். குக்கீஸ் படமும் அருமையாக இருக்கிறது நண்பா. நமது ஹீரோக்கள் அதை சமைக்க முடியுமா? அனைவரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அருமை, நான் அதை செய்ய முடியும். முதலில் நான் குக்கி மாவு செய்வேன்.
நீங்கள் என்ன அறிந்திருக்கிறீர்களா?
எனக்கு மாவு வேண்டும். மேலும் ஊற்றுகிறேன்.
அது பிஹெச்ஏடிஎன். உங்களுக்கு இனி மாவு தேவையில்லை. ஒரு முட்டையை உடையுங்கள். நீங்கள் அதை புரிந்து கொள்கிறீர்களா?
ஆமாம், இப்போது பால் கொஞ்சம் சேர்க்க வேண்டும். இதை நிரப்புகிறேன். கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக் கொள்கிறேன். இனிமையாக.
ஆமா.
இப்போது எல்லாவற்றையும் கலந்து விட வேண்டும். ஆஹா, மாவு மிகுந்த கடினமாகி வருகிறது. கடினமாக இருக்கிறது.
ஒரு நிமிடம் காத்திருங்களேன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவை. இப்போது மாவை உங்கள் கைகளால் பிசையுங்கள்.
அதை பாருங்கள், அது ஸ்லைமை போல இருக்கிறது. அதை ரோலிங் பின்னால் உருட்டுவோம். அது மிகவும் நன்றாக வாயிருக்கு. இப்போது குக்கிகளை வெட்டி வேறு வேறு வடிவங்களில் நடப்போம். எனக்கு சரசரப்புகள் உள்ளது. அருமையாக இருக்கிறது. எல்லாவற்றையும் அடுப்பில் போடுகிறேன். எனக்கு எனது குட்டீஸ் வேக வேண்டும். இத்தனை டிகிரியில் அமைக்க வேண்டும் என நினைக்கிறேன். எனக்கு தெரியவில்லை. அதிகப்படியானவை செய்ய வேண்டும். அருமை. உங்களுக்கோ?
அது எனக்கு கவலை இல்லை. மிகவும் சுவையான குக்கீஸின் ரெசிபியை நான் தேடி இருக்கிறேன். அப்பா, அதுதானே எனக்கு வேண்டும். ஓ, எனக்கு காகாவோ தேவை. வெள்ளிக்கிழமை பகிர்வாயா?
மீன் குழந்தையும் நான் எஞ்சியவற்றை சேர்க்கிறேன்.
சூப்பர், நன்றி சலாம். ஓ, எல்லா கேக்காவும் எங்கே? புதன்கிழமை. சரி சரி, நான் சாக்லேட்டை எடுத்துக்கொள்கிறேன். அது கேக்காவை விட கெட்டதில்லை. என்னுடைய குக்கி மாவில் நான் சாக்லேட் சிறு துண்டுகளை உடைக்குகிறேன். இது நல்லதாக இருக்க வேண்டும்.
ஓ, நான் ஒரு நிமிஷம் காத்திருக்க முயன்றேன். சேர்த்துட்டீங்களா? ஓ சரி, எல்லாவற்றையும் கலக்கிறேன். குக்கீகளை உருவாக்குகிறேன். ஓ, அதை கையோடு பிடிக்காதீர்கள். எல்லாவற்றையும் ஓவனில் வைக்க வேண்டும்.
நன்று, உண்ணமாக இதை செய்வோம். வெப்பநிலையை அமைத்து ஆகிடும். காத்திருக்கிறேன். என்ன நடக்கிறது? அது என்ன? என் குக்கீஸ் இவை முற்றிலும் கருப்பு. இதுவா? இது உன் குக்கீஸ். ஆனால் இவை ஏன் இவ்வளவு கருப்பு? இது ஒரு கஷ்டம். என் குக்கீஸ் கருகிய ரொட்டை.
தயவு செய்து, நான் மிகவும் சோகமாக இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும் என்பதை கண்டுபிடிக்கவில்லை. ஓ, நீ செம்ம புத்திசாலி.
ஒரு பிரச்சனை தீர்க்கப்பட்டது. நாங்கள் நியூடில் குக்கீஸ்களை வைத்தோம். கொஞ்சம் பால் முடிஞ்சது.
ஹாய்.
நான் உலகின் மிக சுவையான குக்கியை செய்வேன். சிறிது சாக்லேட்டை உருக்க வேண்டும். குக்கிகளை ஒரு கம்பியில் கொட்டி உருகிய சாக்லேட்டில் மூழ்க வைக்கின்றேன்.
ஆயம்.
இருக்க இருக்கின்றது.
சுவையாகவும் அழகாகவும் இருங்கள். அதற்கு வண்ண நிற ஸ்பிரிங்கிள்கள் சீலிக்கப்படுகின்றன. எதுவும் சுவையாக இருக்கும்.
அருமை, என் கூகிகள் தயார்.
நான் பின்தங்கிட்டேன். ஆனா குக்கீஸ் பாடுறதுக்கல்ல.
அதை புரிந்து கொள்வது எனக்கு கடினமாக இருக்கிறது.
சுற்றி and வாழ்வோம். ஹைஃபர்ஸ் குரலை ட்ரெயின் துடைக்கும்.
ஹை.
இது இனிக்கும் சாக்லேட் ஸ்பேன்ஸ் கேக் ஆக இருக்கும்.
உங்கள் பார்வைக்கு நன்றி.
வாட்டர் காட்ஸ் கிரீம் இருக்கு. அற்புதம். மர்மலேட் புழுக்களின் ஒரு அடுக்கு, மறு அடுக்கு சுவையூட்டப்பட்ட கிரீம் மற்றும் கொஞ்சம் சாக்லேட் சரபு. டஃபன் சில ஓரியோ ஸ்டீவை சாங் ஆல்சரிசம் பூரணத்தில் ஓர் ஆர்ஐபி எழுதுங்கள். இப்போ செவ்வாய் குறவை நுழைக்கணும். சில இனிப்பு எலும்புகள் மற்றும் இன்னல் அகற்றுவதற்கான கரண்டிகள். ஜாஃபர் ஜிம், பிரிட்னி, நீங்க முயற்சிக்கலாம்.
அது ஏற்படாது.
அவர் கொன்றார். வாவ்! எல்லாவற்றும் எவ்வளவு சுவையாக இருக்கின்றது. இது என்ன? பிஸ்கட் போல தெரியவில்லை. மேலும் ஒரு மாட்டு நல் இருக்கிறது. இது கல்லறையை போல தெரிகிறது.
அதை முயற்சி செய்.
என்ன சுவையானது! இங்கே என்ன இருக்கிறது?
நீ ஒரு கெட்டவள்.
இந்த பட்டாம்பூச்சிகள் மிகவும் அழகாக உள்ளன. நான் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். அருகமாக இருக்கிறது. குக்கீகள் இவை ஆகி போய் கிடக்கின்றன. அவர்கள் அதை சாக்லேட்டின் கீழே சாப்பிட்டனர். அது நீ இல்லை. இது ஒரு கேலியா? பாலை குடித்து கழுவுங்கள். ஓ, குக்கீஸ் என்னால் வரையப்பட்டதைப் போலவே உள்ளது. ஆனால் என்ன தேர்வு செய்ய வேண்டும்? புட்வார் ஏன் வெற்றி பெற்றுள்ளது?
கேள்வி கணப்படமானது.
ஆன மாலை நேரம் அனுபவியுங்கள். பிராண்டி, சீக்கிரம். மன்னிக்கவும் ஜூலி. ஹம் பிரியான் விசித்திரமாக இருக்கிறார். ஓ, என்ன நடக்கிறது? அது சிரிப்பாக இல்லை. இது சல்பர். இது ஒரு சின்ன லாலிபாப். இது ருசியாய் உள்ளது.
இது சுவையானது.
ஓ, இது நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ ஓ, சரியாக மூக்கின் மேல். பிரிட்னி, அது சுவையானது இல்லை. சரி, எனக்கு ஓ ஓ அதை வாசிக்க முடியாது. அந்த வாசனை என்ன? லாலிபாப்ல இருந்து. ஓ இல்லை, நீல நிற புளிய சீஸ். நீ ஏ ஆக இல்லாமல் இருக்கிறாய் தோழா. ஆமாம், நிச்சயமாக. அஃது அர்ச்சிகரம். நான் இனி முடியவில்லை. ஜூலி, நீ எல்லாவற்றையும் சாப்பிட வேண்டும். நாங்கள் ஒரு சவாலில் இருக்கிறோம். மறந்து விட்டாயா?
நான் ஜலாலை கேட்டு இந்த நாற்றமுள்ள சீஸை முடிக்கிறேன். ஆஃப். ஓ, நல்ல வேலை. மீண்டும் என்னுடனே போயிருக்க முடியாது, மன்னிக்கவும் பிரிட்னி. என் நாற்றமிக்க சீஸ் பொங்கி உங்களிடம் வாழ்த்துக்களை அனுப்புகிறது. நீ ரொம்பவே சீரியஸா? இது என்னுடைய முறை ஹல்க் போல் லாலிபாப் சாப்பிடுவதற்கு.
ஜோலி, மாறி போவோம். இப்போது இதை திறப்போம்.
ஸ்பிரிங்கிள்ஸ். எனக்கு மாப்ளி கண்கள் மற்றும் ஸ்பிரிங்கிள்ஸ் உள்ளன.
நச்சு உருவம் ஸ்ப்ரேயும். அவர் உண்மையில் இருக்கிறார்.
பிரிட்னி, நாம் தொடங்கலாம்.
அவன் தோற்றையை நான் முயற்சிக்க விரும்புகின்றேன். எஸ், ஒரு பந்து மிகவும் சுவையாக உள்ளது. இதை என்னுடைய உதடுகளில் பயன்படுத்துவோம். எவ்வளவு அழகாக உள்ளது. எனக்கு நீல உதடுகள் இருப்பதற்காக அருமை. ஜூலி, இந்த காற்று முத்தம் உனக்காக.
தொடர்வோம். சில தூவிச்சாரல்கள்.
சரி, உனக்கு பிடித்ததாக இருந்தது. என்னளவுக்கு நீடித்தது என சொல்லுங்கள்.
ஓ, அது அம்சானம். சரி, இப்போது அதை முயற்சிக்க நேரம். கிண்ணத்தை திறந்து எல்லாவற்றையும் ஒரு தட்டில ஊற்றி எல்லாவற்றையும் முயற்சிக்கிறேன். நான் என் உதட்டுகளை ஸ்பிரிங்கிள்களில் மூழ்க வைக்கப் போகிறேன். ஜூலி, இதை பார்த்து என் உதடு முழுவதும் நீளமாக்கிவிட்டது. நான் அதை மேக்லிக்ஸ்ட் விரைவில் முயற்சிக்க விரும்புகிறேன்.
ஆஹா, அருமை.
இது இனிமையானது. மேரி, சுவையாக இருக்கிறது. ஹவுலோ, உன் முறை. ஆமாம், இந்த குளிர்ச்சியான ஜெல்லி கண்களை விரைவில் முயற்சிக்க விரும்புகிறேன். அவை மிகுந்த நகைச்சுவையாக உள்ளன. நான் கண்டிப்பாக க்ளூவில் அழகாக இருக்கிறேன்.
நம்
தட்டில் ஸ்பிரிங்கிள்ஸ்.
அப்பா, அந்த முத்துக்களை பாருங்கள். உங்கள் மர்மலேட் ஐஸை கொஞ்சம் இறுக்கி எடுக்க மட்டுமே உள்ளது. இது சொல்வதற்கு நிஜமாகவே இல்லை. அதை உடனே முயற்சி செய்ய விரும்புகிறேன்.
ஓ,
உள்ளே மிகவும் ருசியான பாரி ஜாம் இருக்கிறது. அருமை. இப்போ உள்ளே என்னன்னு பார்க்கலாம். அங்கே நீல கண்ணி பலம் நறுமண கொண்ட ஜூஸ் உள்ளது. நான் அதை நேசிக்கிறேன். எல்லாவற்றையும் குடிக்க விரும்புகிறேன். பிரிட்னி, தொடர்வோம். பிரிட்னி, நீ ஏற்கனவே முதல் ஒன்றை திறந்து விட்டாய். இப்போது என்னுடைய திரட்சோணன். ஈ, இது என்ன? ஒரு கழிப்பறையா? ஒரு கழிப்பறை மற்றும் லாலிபாப். அது விசித்திரமாக இருக்கிறது. அடியில் தூள் உள்ளதா? ம், அது ஒரு சுவையாக இருக்கிறது. சுபா சப்ஸை நீல தூளில் மூழ்க விடலாம். அது அபாரமாக தெரிகிறது. சரி, சற்றே அருந்தி பார்ப்போம்.
எவ்வளவு அருமை! ஹூம், பொடி கொஞ்சம் புளிப்பாகவும் சுவையாகவும் இருக்கிறது. ஓ, நானும் முயற்சி செய்யலாமா? ஏய், நீக்கு தாகமாக இருக்கிறாய்.
அப்படியானால் உண்மையில் யார் நல்ல வேலை செய்தார்கள்?
ஓ ஓ, உள்ளே நீல வம்மீஸ் இருக்கிறதே. அவை புளிப்பு ஜெல்லுடன் சேர்ந்தே சாப்பிட வேண்டும்.
நீ சின்ன
இது ரொம்ப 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 புளிப்பு, ஆனால் சுவையாக உள்ளது. இனிப்பு ஜெல்லி இதற்கு சரியானதாக இருக்கும். ஒன்றாக சேர்ந்து பார்ப்போம். மனநிலை அற்புதம்.
என்ன? நான் அவரை காதலிக்கிறேன்.
புளிப்பாக இருக்கிறது.
செய்யாதீர்கள்.
அப்படிதான் புளிப்பு. என்ன ஜூலி, உன் ஜெல் சிலவை லாலிபாப் மீது பிழியலாமா? சரி, உண்மையிலா? நன்றி பிரிட்னி. புளிப்படி மற்றும் ஜெல் சேர்ந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நான் அதை முயற்சிக்கணும். வாவ், இது எவ்வளவு புளிப்பு! எனக்கு மிக பிடிக்கும். எனக்கு இதுவரை சாப்பிட்ட மிக சிறந்த இனிப்பு இது.
ஆஹா, கங்காரி இருக்கிறது. அதை திறப்போம்.
பாப்ஸ், நீ நியூஜினடே சோர்கோல் உள்ளே இருக்கிறது.
பாலிபோனிக் இருக்கலை.
ஓ பிரிட்னி, உனக்கு என்னவாக இருக்கும் பார்ப்போம்.
என்கிற ஒரு குண்டு இருக்குது. எவ்வளவு அருவருப்பானது.
உணவு எங்கே அந்த வலுவான சத்தம்?
என் கையில் வெடிக்கக்கூடாது என நம்புகிறேன்.
இதை நான் இதனால் என்ன செய்ய வேண்டும்?
ஏ டி மோல் கீழே இழுத்து பாருங்கள். அது வெடிக்காமல் இருக்க பிரார்த்திக்கிறேன். சரி, முயற்சி செய்வோம். ஓ, நின்னு, அது வெடித்து விடவில்லை. ஹூம் ஓ my, நூறு. நான் இதை அழுத்தலாம். ஓ, அது ஷவர் ஸ்ப்ரே, கேண்டு அல்ல. இது என்ன? தயவு செய்து கூறினால் இது பகிர நாம் இல்ல. உங்கள் வண்டு மற்றும் லாலிபாப் சாப்பிடுங்கள். ஓ, முடிஞ்சதா? அப்படியே நான் இதை இப்போது தேவையில்லை. இந்த தாய்மார்கள்
அந்த இல்லை, ஒரு குண்டு.
அத்தமான குண்டு வெடிப்பு இல்ல. அதுவும் ஆச்சரியமே. என செய்யே, இது சாதாரண ஸ்ப்ரேயா?
ஓ, ஐஸ்கிரீம் விழுந்து விட்டது.
என் கை.
நான் இதை மீண்டும் செய்ய வேண்டும்.
இந்த முயற்சியை நான் உண்மையில் செய்ய விரும்பவில்லை. இது அருவருக்கிறது. நான் கொஞ்சம் முயற்சி செய்வேன்.
சரி, நான் வலுவானவன். காத்திரு. ஓ, இது ஸ்னிக் பாப் சுவையாக இருக்கிறது. எனக்கு பிடிச்சிருக்கிறது. M M M M M. காத்திரு, இப்படி என்ன முடியாது.
நான் முழு லாலிபாப் சாப்பிட்டேன். அது எல்லாம் முடிஞ்சு போச்சு.
எனக்கு இன்னொரு பால் வேண்டும்.
இதுவே.
எப்ப சொன்னீங்க?
பிரிய பிரிட்னி.
இது கொடுமை.
இல்லை, நான் இதை செய்ய மாட்டேன். தயவு செய்து. ஓ, அது வேப்ப மிகுந்தது. இரு, பாரு பிரிட்னி, நான் உனக்கு ஒரு கெமிப்பிடிக்கு காட்டுகிறேன். பாரு, எனக்கு இரண்டு லாலிபாப்புகள் இருக்கின்றன. ஒழியலாமே ஆடு. நான் ஒன்றை மறைந்தால் என்ன சொல்லுவாய்? வயா, அதுதான். ஆ அஃக், நான் எனக்காக செய்தேன். ஓ, அது என்ன? இப்போது நான் இன்னொரு லாலிபாப் மறையச் செய்கிறேன். பாருங்கள், எதுவுமே இல்லை. ஐயோ, என் ஐஸ்கிரீம் கான். நான் உன்னை அடையும். ஓய் மொழி. ஜூலி, இது யார்? எங்கே? உன் பின்னால்.
அப்படின்னா எனக்கு தெரியாது.
இது நீங்களா? உன் உணவை சாப்பிடு. நான் தொப்பியை எடுப்பேன். பை பை குழந்தை.
பிரிட்னி, கல் காகிதம் கத்திரி உத்தரவு உறுதி செய்க. ஓ இல்லை, நான் தோற்றுவிட்டேன். என்னிடம் என்ன இருக்கிறது என கண்டறிவோம். லேகோ, இது எனக்கு ஏன் தேவைப்படுகிறது? ஓர் நிமிஷம். இது சாக்லேட்டால் செய்யப்பட்டது. எவ்வளவு ருசியாக உள்ளது. எனக்கு இவற்றில் பிடிக்கும். இப்போது நான் இதை சேர்த்து வைத்து அதை பரிசோதிக்க முடியும். காத்திரு, இப்போது நான் எனக்கென ஒரு கோட்டை கட்டிக்கொள்ள முடியும். நான் ஒரு அழகான லெகோ கோட்டை பெற்றுக்கொள்ளப் போகிறேன். அது சாக்லேட் மணக்கிறது. இப்படிப்பட்டதை யாரும் எப்போதும் கண்டிருக்க மாட்டார்கள்.
ஆஹா, பிரிட்னி, நம்பவே முடியல. நீங்கள்
கோட்டை அழகாக உள்ளது. நான் அதை நேர்த்தியாக செய்தேன் என எனக்கு தெரியுது. அதை சாப்பிட சாமர்த்தியம் கூட இல்லை. ஆனாலும் எனக்கு என் மீது பெருமை.
ஜூலி, அதை தொடாதே. நீங்களுடையதை திற.
சரி, டொரிட்டோஸ் வாங்கிக்கோ. ஆஹா, மு முயற்சிகளை.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
போட்டது இல்லை.
ஆஹா, நிறுத்து. சரி, இது மிக அருமை இருக்கும். முழு கோபுரத்தையும் ஒரே முறையில் சாப்பிடப் போகிறேன்.
பாரு பிரிட்னி.
சரி, இப்போ முயற்சிப்போம். நான் அவற்றையெல்லாம் ஒரே நேரத்துல உண்மையிலேயே சாப்பிட்டுட்டேனா? ஓ, ஆஹா.
ஓ, ஏதோ தவறு நடக்குது. முதுகில் எரியும் உணர்வு வருகிறது. என் வாயை மூட முடியவில்லை.
ஆ, யார்? ஓ,
ஓ, இல்ல இல்ல ஜூலி, என்கிட்ட ஒரு சிறிய விஷயம் இருக்கு.
அது நெருப்பை அமைதிப்படுத்தப் போகிறேன். ஓ, நான் உங்களுக்கு உதவினேன். உங்களுடைய நுனிப்புண்டி செவி பாப்பு அருமையானது. ஓ, என்னுடைய அற்புதமான அரண்மனை, அது உருகியது. இதற்கு பதில் நீங்க தான்.
பாவம் ஜூலி.
ஆனால் இது மிகவும் மகிழ்ச்சியானது.
நீ அத.